ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி ஃபோர் வேலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய பைபாஸ், அதாவது ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலை, அதிலிருந்து ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நீங்கள் நான் பார்க்கக்கூடிய இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. சவலக்கார கோ குளம்னு சொல்லுவாங்க, சவலக்காரன் குளம். இன்னொன்று பரப்பாடியிலிருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மூணு இந்த மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஆனிக்குளம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு இடத்துலையும் இருந்து பாதை உள்ளே இருக்குது. சவலக்கார கோண குளத்திலிருந்து போகும்போது உங்களுக்கு பிளாட்டு பாதை, முப்பது அடி பாதை உள்ளே வந்து சுமாராக ஒரு முக்கால் கிலோமீட்டர் உள்ளே போகணும். ரோட்லேருந்து இந்த லேண்டை நான் உங்களுக்கு காணிக்கிறேன். பஸ் ரோட்லேருந்து இந்த லேண்டை நான் உங்களுக்கு காணிக்கிறேன். அதே ஆனிக்குளத்துலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தான், இரநூறு மீட்டரில் இந்த லேண்டுக்குள்ளே வந்துடலாம். ஆக ரெண்டு பாதை இருக்குது, ரெண்டுமே பஸ் ரோடு தான். ஒரு சைடில் ஒரு எழுநூற்றம்பது மீட்டர் எண்ணூறு மீட்டர் உள்ளே வரணும், இன்னொரு சைடு வரும் இரநூறு மீட்டரில் உள்ளே வந்துடலாம். சென்டரில் இருக்கக்கூடிய நூற்றி பதினேழு ஏக்கர், மொத்தம் நூற்றி பதினேழு ஏக்கருங்க. ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபா கேட்காங்க, ஒரு ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபா கேட்காங்க. நல்ல செம்மண், ஒரே ஒரு கையெழுத்து தான், ஒரே ஒரு கையெழுத்து தான் இது இருக்குது. நூற்றி பதினேழு ஏக்கரும் நாலு கையெழுத்து அஞ்சு கையெழுத்து அந்த மாதிரி கிடையாது, ஒரே ஒரு கையெழுத்து. அந்த இடத்துக்குள்ளான நூற்றி பதினேழு ஏக்கரில் ஒரு பத்து ஏக்கர் போல் வந்து இந்த பக்கம் லீஸு கொடுத்துருக்காங்க, வாழை போட்டிருக்காங்க. இவங்க வந்து ஒரு வாழைக்கு பத்து ரூபா வச்சு இவங்க இதை கொடுக்குறாங்க. இந்த இயர் முடியும் போது அந்த அந்த வாழை வாழை வந்து உங்களுக்கு தார் வெட்டி முடியும் போது நீங்கள் வேண்டான்னா அதை ஒதுக்கிடலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை, சாதாரண மேட்ரு தான். அந்த கொடுத்துருக்கிறதுக்கான ரெக்கார்டுகளையும் கையில் தருவாங்க. நல்ல மண்ணுங்க, நல்ல மண். இது லேசாக ஒரு மழை பெய்ததுனால கலர் நல்ல டார்க்காகவும், இன்னொரு இன்னொன்று நாம் வந்து அந்த சூரியனுக்கு ஆப்போசிட் திசையில் போகும்போது கொஞ்சம் பவர் கொஞ்சம் டார்க்காக தெரியும், மற்ற நேரங்களில் கொஞ்சம் குறைவாக தெரியும். நீங்கள் இதை டபுள் கலர்னு நினைக்க வேண்டாம். அந்த சூரியனை பார்த்து நம்ம கேமரா இருக்கும்போது ஒரு விதமாகவும், சூரியனுக்கு சைடு அப்படியே பேக் சைட்லன்னு பார்க்கும்போது அந்த அந்த மண்ணோட சின்ன வித்தியாசம். ஆனால் நல்ல செம்மண், நல்ல தண்ணி வளம் உள்ள ஒரு இடம், ஊரோடி சேர்ந்து, அதான் அந்த ஊர்லேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் தான் இந்த இடம் வந்து இருக்குது, ஒரு சைடு இருந்து. ஆக இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு ரெண்டு பாதை இருக்குது, ரெண்டுமே பஸ் ரோடு தான். ஸ்டேட்டு ஹைவே மாநில நெடுஞ்சாலையிலிருந்து சுமாராக மூணாவது கிலோமீட்டரில் பஸ் ரோட்டில் இருக்குது. ஒரு சைடு வந்து சவலக்கார குளம், அந்த சவலக்கார குளத்தை தான் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டில் காணிச்ச அந்த ரோடு. அந்த ரோட்டோட ரெண்டு பகுதியிலுமாக பெயிண்ட், ஒயிட் பெயிண்ட் அடித்து விட்டுருந்ததில்ல, அதான் சவலக்கார குளம். இனி நான் அடுத்து உங்களுக்கு வந்து ஆனிக்குளம் போகக்கூடிய அந்த ரூட்டையும் உங்களுக்கு நான் காணிச்சிருக்கேன். ரெண்டு ரூட்டையுமே காணிச்சிருக்கேன். ஒன்று நான் ஆல்ரெடி காணிச்சிட்டேன், நான் அதை உங்களுக்கு திரும்பவுமாக அதை நான் காணிக்கிறேன். இன்னொரு சைடு வந்து உங்களுக்கு ஆனிக்குளம் ரோடு, ஆனிக்குளம் ஒன்று, சவலக்கார குளம் ஒன்று, ரெண்டு ரோட்லேயும் நீங்கள் உள்ளே போகலாம். நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண்ணாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது நியாயமான விலை தான். எந்த பர்பஸ்னாலும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிடலாம். பக்கத்துலேயே கிராமம். இதுதான் பாருங்கள் ஆனிக்குளம் போடிய ரோடு. இரநூறு மீட்டரில் பஸ் ரோட்டில் வந்து நம்ம ஏறுவோம். பாருங்கள், இது பஸ் ரோடு. வெறும் இரநூறு மீட்டரில் பஸ் ரோட்டில் வந்து ஏறுவோம். மேலும் இது வந்து நமக்கு ஒரே ஒரு கையெழுத்தில் இருக்கிறதுனால அது ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதாவது நாலு கையெழுத்து அஞ்சு கையெழுத்துன்னு கிடையாது. ஒரு மிஷினரிஸ் உள்ள ஒரு லேண்டு தான். அதனால் அவங்க ஒரு ஆளுக்கு ஃபுல் பவர் கொடுத்து வச்சுருக்காங்க. சரிங்க, நல்ல ஒரு லேண்டு, விவசாயம் பண்ணதுக்கு ஏற்ற ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு லீகல் பார்த்து உங்களுக்கு கிளியராக இருந்தால் இது ரெண்டாவது ரோடு. ஃபஸ்ட்டில் ஒரு ரோடு பார்த்துருப்பீங்க, இது ரெண்டாவது ரோடு. லீகல் கிளியர்னால் உங்களுக்கு வந்து முடிச்சிடலாம். இது சவலக்காரன் குளத்துல வந்து போகக்கூடிய ஒரு ரோடு. சரிங்க, உங்களுக்கு ஏதாவது வந்து இதை பற்றி தெரியணும்னா கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். Okay, thank you.